வணக்கம் நேயர்களே, இது உங்கள் Tamil Saritham சேனல். ரெ. கார்த்திகேசு அவர்கள் எழுதிய இன்னொரு_தடவை. இரண்டு கைகளையும் ஊன்றி எழுந்து தள்ளாடி நின்றான் பாஸ்கரன். முட்டிகள் கொஞ்சம் வளைந்தாற்போல் நின்றன. முழுதாக நிமிரவில்லை. பிருஷ்டத்தை தட்டி ஒட்டியிருந்த மண்ணை அகற்றினான். பாக்கெட்டுக்குள் கையை விட்டு சிகரெட்டு பாக்கெட்டை எடுத்தான். பாக்கெட்டில் ஒரே கடைசி சிகரெட் இருந்தது. எடுத்து வாயில் வைத்துக் கொண்டான். காலி பாக்கெட் சாலையில் விழுந்தது. லைட்டரை தேடினான். எந்த பாக்கெட்டில்? கோட்டு பாக்கெட், சிலுவார் பாக்கெட்? தட்டி தட்டி தேடினான். சிலுவாரின் பின்புறம் கோட்டுக்குள் கைவிட்டு சட்டை பையை துழாவினான். இல்லை. டேமிட், சபித்தான். சிகரெட் உதட்டிலேயே ஊசலாடிக் கொண்டிருந்தது. நடக்கலாமா? முடியுமா? எந்த திசையில்? முன்னும் பின்னும் பார்த்தான். இரண்டு பக்கமும் சாலை நீண்டிருந்தது. இரண்டு பக்கமும் மங்கலான தெருவிளக்குகள் இருந்தன. எதிர்ப்புறத்தில் ஒரு பூங்கா இருந்தது. உயர்ந்த மரங்களுக்கிடையில் இருள் அடர்ந்திருந்தது. இப்போது விளக்கை நோக்கி போவதை விட இருட்டை நோக்கி போவதுதான் விருப்பமாக இருந்தது. அந்த வீடமைப்பு பகுதியின் கடை வீடுகள் தொகுதியில் நவீன அலுவலகமாக மாற்றம் செய்யப்பட்டிருந்த ஒரு கட்டிடத்தின் முன்னால் அவன் நின்றிருந்தான். அப்போதுதான் வெளியே தூக்கி எறியப்பட்டிருந்தான். விழுந்து எழுந்ததனால் பிருஷ்டத்திலிருந்த மண்ணை தட்ட வேண்டியிருந்தது. எதிர்ப்புற பூங்காவை நோக்கி நடந்தான். சாலை அசைந்தது. ஒவ்வொரு அடியாக எடுத்து வைத்து ஆடி உடலை சமன் செய்து நடந்தான். சாலை நீண்டு கொண்டே போவது போல கடக்க நேரமாயிற்று. அடுத்த பக்கம் வந்து கொஞ்ச நேரம் நின்றான். அப்போதுதான் வந்த வழியில் எங்கோ சிகரெட் வாயிலிருந்து விழுந்து விட்டது தெரிந்தது. டேமிட், போய் தேடலாமா? எங்கே விழுந்தது? இருட்டில் தெரியவில்லை. கண்களில் நீர் ஊறி கலங்கியிருந்ததில் எதையும் குவிந்து பார்க்க முடியவில்லை. இனி திரும்ப போய் தேட முடியாது. வலுவில்லை. போனால் போகட்டும், இனி தேவையில்லை. எத்தனையோ போய்விட்டது. யார் யாரோ பிடுங்கிக் கொண்டார்கள். இதுவும் போகட்டும். வாய் மதுவுக்கு ஊறியது. அவர்கள் தன்னை தூக்கி எறிந்த போது அந்த போத்தலையாவது கையோடு எடுத்துக்கொண்டு வந்திருக்கலாம். அருமையான விஸ்கி. ஏதோ ஒரு விமான நிலையத்தில் டியூட்டி ஃப்ரீயில் கிரெடிட் கார்டு கொடுத்து வாங்கியது. எல்லாவற்றையும் பிடுங்கிக் கொண்டார்கள். என் விஸ்கியையும் என் பணத்தையும் என் கம்பெனியையும் என் வாழ்க்கையையும். இப்போது எங்கே போக வேண்டும்? ஆமாம், எதிரே பூங்காவிற்குள். ஏன் போக வேண்டும்? மறந்துவிட்டது. ஆமாம், இருளுக்குள் போக வேண்டும். அங்கே போய் யோசிக்க வேண்டும். யோசிப்பதற்கு ஒன்றுமில்லை, எல்லாம் முடிந்துவிட்டது. அழ வேண்டும். அழுது முடிந்த பின் செத்துப்போக வழி பார்க்க வேண்டும். பூங்காவை சுற்றி வேலி போட்டிருந்தார்கள். வேலியோரமாக அதன் வாசலை தேடி நடந்தான். நுழைந்தான். பூங்காவில் சிறு பிள்ளைகள் விளையாட ஊஞ்சல்கள் இருந்தன. ஏறி இறங்க ஏணிகள், சறுக்கு பலகைகள் இருந்தன. பெஞ்சுகள் இருந்தன. ஆங்காங்கே விளக்குகள் இருந்தன.
அந்த வெளிச்சம் பிடிக்கவில்லை. தூரத்து மூலையை நோக்கி நடந்தான். அங்கே சிமெந்தியால் உயரமான சுவர் போட்டு வைத்திருந்தார்கள். சுவருக்கு அந்த பக்கம் 3 பெரிய குப்பை தோம்புகள் இருந்தன. அன்றைய குப்பை நிரம்பி வழிந்தன. கடுக்கப்பட்ட உணவுப் பொருள்களுக்குள் புழுக்கள் புகுந்த அழுகும் நாற்றம் இருந்தது. இது நல்ல இடம். நானும் குப்பை, அழுகிய நாற்றம் வீசும் பொருள், சரியான இடம். இங்கே இருள் இருக்கிறது, நான் ஒளிந்து கொள்ளலாம். சிமிந்தியில் சரிந்து சாய்ந்தான். கால்கள் மடக்காமல் நீட்டிருந்தன. கோட்டு ஒரு பக்கமாக இழுத்து கொண்டது. தலை சாய்ந்து கொண்டது. மயக்கம். ஒரு கையால் சிமெண்ட் தரையில் முட்டுக் கொடுத்து கொண்டு சாய்ந்தான். கொஞ்ச நேரம் அப்படியே தூங்கினான். வாயிலிருந்து வழிந்த எச்சிலாலும் அவன் குரட்டை சத்தத்தினாலும் தானே விழித்துக் கொண்டான். சிகரெட் இல்லை, விஸ்கி இல்லை, வாய் காய்ந்திருந்தது. பணம் இல்லை, வாழ்க்கை இல்லை, சாக வேண்டும். என்ன வழி? யாரு என்ற குரல் கேட்டது. இருளில் ஒரு நிழல். யாரு? நான் தான் என்றான் பாஸ்கரன். அடப்பாருடா, இந்த இடத்துக்கும் பங்குக்கு வந்துட்டானுங்க என்றது குரல். இது உன் இடமா? ஆமா, இங்க வேற யாரும் வரமாட்டாங்க. நீ எப்படி வந்த? நீ யாரு? யோசித்தான். போதையில் புத்திசாலித்தனமாக வேறு பெயர்கள் மறைத்துச் சொல்ல முடியவில்லை. நான் Bhaskaran, managing director Bhaskaran of Durai industries. Glad to meet you என்றது குரல். உட்காரு, நின்னா நிமிர்ந்து பார்க்க முடியல என்றான் பாஸ்கரன். நிழல் உட்கார்ந்தது. தாடையில் கொஞ்சமாக தாடி படர்ந்த நடுத்தர மனிதனாக இருந்தான். கையில் காகிதத்தில் சுற்றி ஒரு பொட்டலம் வைத்திருந்தான். இது என்ன கையில்? பாஸ்கரன் கேட்டான். ஏதோ நிம்மதியாக உக்காந்து குடிக்கலாம்னு வாங்கிட்டு வந்தேன். எப்போதும் இங்கதான் வர்றது. நீங்க எப்படி வந்தீங்க? ஏன் வந்தீங்க? குடு, நாக்கு வறண்டு போய் கிடக்கு. ஐயா, உங்களை பார்த்தா பெரிய ஆளா தெரியுது. இது உங்களுக்கெல்லாம் ஒத்துக்காது, சாராயம். இது என்ன போல சின்னவங்க குடிக்கிறது. நீ சின்னவனா? இங்கிலீஷ் பேசுறியே. ஃபார்ம் 3 வரைக்கும் படிச்சங்க, ஃபெயில்லாம். அப்புறம் மூட்டை விட்டு ஓடியாந்துட்டேன், பார்த்துக்கங்க. சீனன் கிட்ட கான்ட்ராக்ட்ல வேலை செய்கிறேன். 10 நாளைக்கு வேலை இருக்கும், 10 நாளைக்கு இருக்காது. வேலைக்கு ஒரு நாளைக்கு 30 வெள்ளி கொடுப்பான் சீனன். இன்னைக்கு முழுக்க மிஷின் வச்சு சிமெந்தி உடைச்சேன். கையெல்லாம் விண்ணு விண்ணுன்னு தெறிக்குது. உங்களை போலியா? ஏதோ டைரக்டருங்கிறீங்க, கோட்டு சூட்டு போட்டு இருக்கிறீங்க. அதெல்லாம் முடிஞ்சுது, இப்போ இல்லை. குடு போத்தல. காசு கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்கேனே, உங்ககிட்ட காசு இருக்கா? பாக்கெட்டுக்குள் கைவிட்டான். பர்ஸை காணவில்லை. கார் சாவி அகப்பட்டது. கார் சாவியை நீட்டினான். இந்தா கார் சாவி, காரை நீ எடுத்துக்க, போத்தல கொடு என்றான். அவன் கை நீட்டி கார் சாவியை வாங்கி கொண்டான். பரிசோதித்தான். என்ன காரு என்று கேட்டான். வால்வோ. அதோ கடைக்கு முன்னால நிப்பாட்டி வச்சிருக்கேன். விடியறதுக்கு முன்னால போய் எடுத்துக்கோ. எடுத்துட்டு வச்சுக்கோ, வித்துரு. பார்ட் பார்ட்டா கழட்டி வித்துரு, சீனன் வாங்கிக்குவான். உங்களுக்கு எனக்கு தேவைப்படாது, இன்னைக்கு நான் செத்துற போறேன். அவன் சாவியை பாக்கெட்டுக்குள் போட்டுக்கொண்டான். ரொம்ப மன கஷ்டம் போல இருக்கு உங்களுக்கு. ரொம்ப குடிச்சிருக்கீங்க. போதாது, போத்தல குடு. அவன் உட்கார்ந்து காகிதத்தை பிரித்து ஒரு பெரிய போத்தலை எடுத்தான். திறந்து பாஸ்கரனிடம் நீட்டினான். பாஸ்கரன் போத்தலை தூக்கி வாயில் ஊற்றினான். முகத்தை சுளித்து விழுங்கினான். ஐ என்று கத்தினான். டாமிட், என்னடா இது? சாரா எங்க? புளிச்சாப். முதல்ல அப்படித்தான் எரியும், அப்புறம் சரியாயிடும். அவனும் போத்தலை வாங்கி ஊத்திக்கொண்டான். சிகரெட் வச்சிருக்கியா? சீச்சி, அந்த கெட்ட பழக்கமெல்லாம் கிடையாதுங்க. கொஞ்ச நேரம் பாஸ்கரனை மேலும் கீழுமாக பார்த்தான். நீங்க எப்படி இங்க வந்தீங்க? என்னை எல்லாரும் ஏச்சிட்டாங்கப்பா. கம்பெனி மீட்டிங் நடந்தது, என்னை நீக்கிட்டானுங்க. நான் போட்ட முதல் என்னடா ஆச்சுன்னு கேள்வி கேட்டதுக்கு தூக்கி வெளியே எறிஞ்சிட்டானுங்க. அப்படியா? 10 வருஷத்துக்கு முந்தி சின்னதா 10,000 முதல் போட்டு கம்பெனி ஆரம்பிச்சோம். நானும் சண்முகமும் கஷ்டப்பட்டு உழைச்சோம். இப்ப 2 மில்லியன் டேர்ன் ஓவர். அப்படின்னா 2 மில்லியன் பணம் பொரளுது. இன்ஜினியரிங் ப்ராடக்ட்ஸ் கம்பெனி வளர்ந்த உடனே ஒருத்தன் வந்தான், துரைன்னு. பிளடி பாஸ்டர்ட். கோடிக்கணக்கா பணம் புரட்ட வழி இருக்குன்னு நான். கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் வாங்கி கொடுக்கிறேன், எனக்கு டத்தோவை தெரியும் நான். பூமிபுத்ரா பார்ட்னர் வச்சுக்குவோம் நான். அவன் பேச்ச நம்பி முதல் இல்லாமலேயே அவனை சேர்த்தோம். அப்புறம் சண்முகம் சொன்னான், இந்த துரை நல்லவன் இல்ல பாஸ்கரன், ரொம்ப சூழ்ச்சிக்காரன், அவனை விட்டுடுன்னு. ஆனா துரை பணத்தாசை காட்டி என்னை அவன் பக்கம் திருப்பிக்கிட்டான். கம்பெனியில நஷ்டம்னு கணக்கு தயாரிச்சு சண்முகத்தை கழட்டி விட்டுட்டோம். அப்புறம் தான் பாஸ்கரன் அண்ட் துரைன்னு கம்பெனி பேரை மாத்தினோம். இப்ப என்னையே ஓட்டாண்டி ஆக்கிட்டான்பா. கொஞ்சம் குடித்தான். பரிமாறிக்கொண்டார்கள். சண்முகத்துக்கு நான் பண்ணின துரோகத்துக்கு தண்டனை கிடைச்சு போச்சு. பேங்க்ல கடன் வாங்க சொன்னான். வாங்கி கம்பெனியில போட்டேன். அதுல என்ன மாட்டிட்டு அவன் தப்பிச்சிட்டான். கம்பெனி அவனோடதா போச்சு, கடன் என்னோடதா போச்சு. எவ்வளவு கடன்? 1 மில்லியன். அவ்வளவா? நான் 2 வருஷத்துக்கு முன்னாடி ரூமா மூரா வாங்க 30,000 கேட்டேன் பேங்க்ல. முடியாதுன்ட்டானுங்க. உனக்கு நிரந்தரமான வேலை இல்லை, அதனால கொடுக்க முடியாதுன்னுட்டானுங்க. எல்லாம் பாஸ்டர்ட்ஸ். ஆமாங்க, பாஸ்டர்ட்ஸ். எல்லாம் மோசடிக்காரனுங்க. ஆமாம், கெட்ட நாமர்தா பசங்க. ஆசுவாசிப்படுத்திக் கொள்ள இன்னும் கொஞ்சம் குடித்தார்கள். இது நல்லா இருக்கு, எங்க வாங்கின? இதோ இந்த கடைங்க ஓரத்துல மூளையில போனா ஒரு சீனன் வங்கா கடை இருக்கு, அவன் விற்கிறான். நீங்க அங்க போனதில்லையா? பாஸ்கரன் அவனை மேலும் கீழும் பார்த்தான். உன் பேர் என்ன என்று கேட்டான். நாகராஜ்.
நாகராஜ், ஏன் இந்த நாத்தம் பிடிச்ச இடத்த உன் இடங்கிற? சுத்தமான இடமா பார்த்து போனா நிம்மதியா படுக்க முடியாது, குடிக்க விட மாட்டாங்க. பீக்கிலாக்லிங் மாப்போ அப்படின்னு விரட்டுவாங்கல்ல. வீட்டுக்கு போகக்கூடாதா நாகராஜ்? என்ன வீடு? இன்னொருத்தர் வீட்டில் ரூம் பிடிச்சிருக்கோம். லேட்டா போனா வீட்டுக்காரன் திறக்க மாட்டான். பொண்டாட்டி திறக்க மாட்டாளா? அவ இல்ல. செத்து போயிட்டாளா? இல்ல, அவ தகப்பங்காரன் அவ மனச கலைச்சு அவன் வீட்டுக்கு கூட்டி போயிட்டான். ஏன்? எல்லாம் இதுதான். ரொம்ப குடிக்கிறனா? குடிக்காம எப்படிங்க? வேலை எத்தனை கஷ்டம், எவ்வளவு உடம்பு வலி. புரியுதா இந்த பொம்பளைக்கு? புரியாது நாகராஜ். பொம்பளைங்களை நம்பாத. என் பொண்டாட்டி இன்னொரு வீடு வாங்கி கொடுங்கிறா, காரை மாத்துங்கிறா, மெர்சிடஸ் வேணுமாம், ஒவ்வொரு மாசமும் பார்ட்டி கொடுக்கணுங்கிறா. அவளாலேயே பேங்க்ல கடன் வாங்கி நான் கெட்டேன். இப்ப கம்பெனியும் போச்சு. வீட்டுக்கு போனா என்ன நாய் மாதிரி நடத்துவா நாகராஜ். பொம்பளைங்க ரொம்ப மோசம் நாகராஜ். பேராசை பேயுங்க, புருஷனை உயிரோட பிச்சு பிச்சு திங்க பிசாசுங்க. என்ன சொல்ற? ஆமாங்க என்றான் நாகராஜ். ஆனா என் பொண்டாட்டி அப்படி இல்லைங்க. அவ நல்லவ. அவ குடும்பம் தான் அவ மனசை கலைக்கிறாங்க. அவ அப்பன், அம்மா, அண்ணன் எல்லாரும் மனசை கலைச்சிட்டாங்க. என்னமோ மருந்து வச்சுட்டாங்க, பிரிச்சுட்டாங்க. போய் கூப்பிட்டியா? கூப்பிட்டேன். ஒரு நாள் நானும் குப்புசாமியும் நல்லா தண்ணி போட்டுக்கிட்டு அவன் அப்பன் வீட்டுக்கே போயிட்டோம். வெளியே நின்று சத்தம் போட்டேன் பாருங்க, வாடி வெளியேன்னேன். கதவை இறுக்கி பூட்டிக்கிட்டாங்க. உன் புள்ள எனக்கு பிறந்த புள்ளைன்னா இப்பவே என்கிட்ட குட்றின்னேன். புள்ள வேற இருக்கா? ஒரு பொண்ணுங்க, 10 வயசாச்சு. குப்புசாமி யாரு? என் கூட்டாளி, சிமெந்து வேலை செய்வான். அப்புறம் எல்லாம் வென வச்சுட்டாங்க. அவ கதவை திறக்கவே இல்லை. அவன் அண்ணன்காரங்க வந்து அடிச்சானுங்க. அப்புறம் வந்துட்டோம். பொம்பளைங்களை நம்பக்கூடாது நாகராஜ். ஆமாங்க. உன் பொண்டாட்டி இனி வருவான்னு நினைக்கிறியா? திருந்துவான்னு நினைக்கிறியா? வரமாட்டா நாகராஜ். உன் பொண்ணையும் கொடுக்க மாட்டா. சிறிது நேரம் குடித்தார்கள். நாகராஜ் தன் பாக்கெட்டிலிருந்து கார் சாவியை எடுத்து கையில் நெருடி பார்த்தான். என்ன விலை இருக்கும் உங்க காடி? 1.5 லட்சம் வெள்ளி. அதுக்கு மேல கடன் 1 லட்சம் வெள்ளி. ஐயோ என்றான் நாகராஜ். பாஸ்கரன் அழுதான், குடித்தான், அழுதான். நேரம் நகர்ந்து கொண்டிருந்தது. லேசு லேசாக மேகங்கள் கொண்ட வானம், இடைவெளியில் சில நட்சத்திரங்கள். பிளந்த தேங்காய் மட்டை போல மேகங்களுக்கிடையில் ஓரம் பிரிந்த நிலாக்கீற்று. நேரமும் வானமும் நிலாக்கீற்றும் அவர்களை கண்டுகொள்ளவில்லை. நாகராஜ், இந்த உலகத்துல இருந்து பிரயோஜனம் இல்லை. இனி யாரும் என்னை மதிக்க மாட்டாங்க. என்னையும் தாங்க மதிக்கிறது இல்ல, புள்ள கூட மதிக்கிறது இல்ல. காரி துப்புவாங்க நாகராஜ். இப்பவே துப்புறாங்க. அப்ப ஏன் உயிரோடு இருக்கணும்? பிரயோஜனம் இல்ல. நாகராஜ், என் கூட வா, செத்து போகலாம். சரிங்க. எப்படி? நாகராஜ் யோசித்தான். உங்களுக்கு நீச்சல் தெரியுமா? தெரியாது. தோ அந்த பங்களாவுக்கு பின்னால ஒரு நீச்சல் குளம் இருக்குங்க, அதுல போய் விழுந்துடலாம் வா. நாகராஜ் கை கொடுத்து எழுப்பி விட்டான். இருவரும் தடுமாறி நடந்தார்கள்.
வீட்டுக்குள்ள எப்படி நுழையிறது நாகராஜ்? வேலியில ஒரு ஓட்டை இருக்கு, நுழைஞ்சிடலாம். உனக்கு எப்படி தெரியும்? நானும் குப்புசாமியும் போட்டு வச்சோம். ஏன்? நாகராஜ் பேசாமல் இருந்தான். வீட்டில் ஆளுங்க இல்ல? ரொம்ப நாளா ஆள் இல்ல, சும்மாத்தான் கிடக்குது. கார்டு? அவன் முன்னால உட்காந்து தூங்கிட்டு இருப்பான், நாம பின்னால போகலாம். தடுமாறி தடுமாறி வேலியோரம் வந்து வேலியை விலக்கி பங்களாவின் பின்னால் வந்தார்கள். புல்லும் பூண்டும் வளர்ந்து கிடந்தது. பணக்காரர்களால் பேராசையுடன் ஆடம்பரமாக கட்டப்பட்டு உபயோகிக்க ஆளில்லாமல் கவனிக்கப்படாமல் கைவிடப்பட்ட செல்வத்தின் பாழடைந்த சின்னம் சோம்பேறி காவல்காரனின் அரைகுறை கண்காணிப்பில். நீச்சல் குளத்தின் அசையாத நீரின் உள்ளே சின்னஞ்சிறு நிலாக்கீற்று கலங்கித் தெரிந்தது. மேற்பரப்பில் இதோ பூச்சிகள் ஊர்ந்தன. இப்ப என்ன மணி நாகராஜ்? அவன் கையில் கடிகாரம் இல்லை. என்ன, ஒரு 3-4 மணி இருக்கும். நாகராஜ், நீ உறுதியாத்தானே இருக்க? ஆமாங்க. அநேகமாக முடிந்து போன சாராய போத்தலிலிருந்து ஒரு மிணறு குடித்தான் பாஸ்கரன். நம்ம கடைசி குடி. மீதியை நாகராஜிற்கு கொடுத்தான். நாகராஜ் கவிழ்த்து குடித்துவிட்டு போத்தலை தூக்கி நீச்சல் குளத்திற்குள் எறிந்தான். நன்றி நாகராஜ், என் கடைசி காலத்துல நீ வந்து சேர்ந்த. உயிர் தோழனா இல்லாவிட்டாலும் சாவு தோழனா வந்த. ஆமாங்க. நாகராஜ், காசு வேணாம், கார் வேணாம், கம்பெனி வேணாம், பார்ட்னர்ஷிப் வேணாம், கடன் வேணாம், ஆசை வேணாம், முக்கியமா இந்த பொண்டாட்டி சனியன் வேணாம். வா நாகராஜ், குதிக்கலாம். நீங்க முதல்ல குதிங்க. பாஸ்கரன் குதித்தான். நிலாக்கீற்று 1000 துண்டுகளாக சிதறிற்று. நீர்ப்பூச்சிகள் பீதியுடன் எல்லா மூலைக்கும் ஓடின. கைகளை அடித்துக்கொண்டு கொஞ்ச நேரம் அலைந்தான். அவன் கோட்டு தண்ணீருக்கு மேல் புஸ் என்று வந்தது. மூச்சு திமிரினான். மேலே வந்தான். மூச்சடங்க மீண்டும் மூழ்கினான். நாகராஜ் யோசித்தவாறு நின்றான். அப்புறம் குளத்தை பார்த்து பேசினான். எல்லாம் அவ குடும்ப வச்ச வினையில தானுங்க. குடிக்காம போய் நல்ல விதமா கூப்பிட்டா திரும்பி வந்துடுவான்னு தான் நினைக்கிறேன். இன்னொரு தடவை கூப்பிட்டு பார்த்துட்டு அவ வரலன்னா அப்புறம் பார்க்கலாம். திரும்பினான். நின்றான். பாக்கெட்டிலிருந்து கார் சாவியை எடுத்து குளத்திற்குள் வீசினான். வேலியின் ஓட்டைக்குள் புகுந்து வெளியே வந்தான். கொஞ்சம் தள்ளாடி தள்ளாடி, ஆனால் திரும்பி பார்க்காமல் நடந்தான் நாகராஜ். முற்றும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இதே மாதிரி கதைகளை கேட்பதற்கு தமிழ் சரிதம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. நன்றி.